Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்ம எப்படி ஜெபித்தா கர்த்தரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள முடியும்? நிறைய பேருக்கு இந்த ட்ரிக்கு தெரியறதே கிடையாது. நம்ம ஜெபிக்கும்போது சில நேரங்களை நம்ம என்ன பண்றோம், ஒரே ஜெபத்தை தினமும் அதையே சொல்லி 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 நம்ம ஜெபிக்கிறோமே தவிர எப்படி ஜெபித்தா அது கர்த்தரிடத்துல போய் சேரும், அது நமக்கான பதில் கிடைக்கும் என்று நம்ம சில வேளைகளில மறந்து விடுகிறோம். வசனத்தை நம்ம பிடித்து கொள்ள வேண்டும். வசனம் எங்கெங்க எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் நீங்க இப்படி சொன்னீங்களே, ஆண்டவர் இந்த வசனத்தில் இப்படி சொல்லியிருக்கிறீங்களே என்று சொல்லி முதலாவது வசனத்தை பிடித்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது அதை அறிக்கை செய்ய வேண்டும். ஆண்டவரே இந்த வசனத்தில் இப்படி சொல்லி இருக்கிறது என்று சொல்லி அறிக்கை செய்ய வேண்டும். மூன்றாவது விசுவாசிக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க செய்தா நிச்சயம் உங்களா ஜபத்துக்கு கட்டாயம் பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மூன்று விஷயங்கள் இப்போ ஒரு எந்த மாதிரி வசனம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது யோவான் பதினாலு பதினாலுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? அப்போ ஆண்டவரே நான் இந்த மாதிரி எனக்கு இது தேவை இருக்கு, இப்படிப்பட்டதான சூழ்நிலையில நான் இருக்கிறேன், எனக்கு நீங்க என்ன பண்ணுங்க, நிச்சயமாக இந்த தேவை எனக்கு இருக்கிறதுனால எனக்கு பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வசனத்தையா அறிக்கை செய்யலாம். அப்புறம் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆபத்து நேரத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், ஆஹ் நீ என்னை மகிமைப்படுத்துவாயின்னு சொன்னீங்களே, எனக்கு இப்படிப்பட்டதான ஒரு இடுக்கணப்பா, எனக்கு இப்படி ஒரு இடுக்கமான சூழ்நிலைக்குள்ள நான் கடந்து போயிருக்கேன், ஆண்டவரே இந்த வசனத்தில் இப்படி சொல்லியிருக்கிறீங்களே அதன்படி எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை அறிக்கை செய்யணும். அதே மாதிரி இன்னும் சில வசனங்களை நீங்க சொல்லி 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 அறிக்கை செய்ய வேண்டும். அப்போ ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவாராம், தாம் சொன்ன சொல்லி வைத்திருக்கிற வசனங்களை நினைவு கூறுவார். இவ்வளோ வசனங்களை சொல்லி ஜெபிக்கிறாங்களே என்று சொல்லி அவர்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரும். அடுத்து பாருங்க, இந்த அன்னாள் ஜெபிக்கும் போது எப்படி ஜெபித்தா, அவ எத்தனை முறை ஜெபித்தான்னு போடப்பட்டிருக்கிறது. ஒரு முறை போனா தேவ சமூகத்துல உக்காந்து சத்தமா கூட ஜெபிக்கல, இருதயத்திலிருந்து வெறும் வாய் உதடுகள் அசைவுனால மட்டும்தான் அவளுடைய கிளேசம் மன கிளேசம் உள்ள ஸ்திரீயா இருந்தபடியினால, மிகவும் வருத்தம் நிறைந்தவளா இருந்தபடினால அவ என்ன பண்ணா, அப்படியே இருதயத்திலிருந்து அழுது புலம்பி அப்படியே கண்ணீர் வடித்து விட்டு அவ கடந்து போய்விட்டா. ஆனா அவளுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. அந்த அந்த ஜெபம் முடித்து விட்டு அவ போன உடனே என்று நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அவ துக்க முகமா இருக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் தெரியுமா? நான் ஜெபிச்சிட்டேன், தேவ சமூகத்துல என் காரியத்தை என் இருதயத்தை இறக்கி வைத்து விட்டேன், நிச்சயம் அவரிடத்திலிருந்து எனக்கு பதில் வரும் என்ற ஒரு நம்பிக்கையினால் அவ என்ன பண்ணாலாம், இங்க இருந்து கடந்து போய் அவள் துக்கமாவே இல்லை அதற்கு அப்புறம். ஏன்னா நான் ஜெபம் பண்ணிட்டேன், எனக்கு அதற்கான பதில் வரும், நான் இனிமே ஹாப்பியா இருக்க போறேன், நான் அதை பெற்றுக்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லி அவ விசுவாசத்தோடு ஜெபித்ததுனாலதான் அவ துக்க முகமா இருக்கவில்லை. நமக்குள்ள ஒரு விசுவாசம் வேணுங்க. விசுவாசத்தோடு தான் நம்ம ஜெபிக்க வேண்டும். ஏன்னா ரட்சிக்க கூடாதபடிக்கு அவர் கரம் குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவர் செவி மந்தமாகவும் இல்லை.
சில வேளைகளில நம்மளுடைய பாவங்கள், சில சூழ்நிலைகள் தடையாக இருக்கலாம். பாவங்களை அறிக்கையிட்டு எல்லாம் நம்ம கரெக்டாய் வந்து தேவ சமூகத்துல உட்காரும் பொழுது, இப்படி சொல்லியிருக்கீங்களே அப்படி சொல்லியிருக்கீங்களேன்னு சொல்லி வசனத்தை பிடித்து கொண்டு அதை அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு நீங்க செபிக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணுங்க, அது நீங்க என்ன கேட்டீங்களோ அதை பெற்றுக்கொள்வீங்க. சரி, உங்களுக்கு இப்படிப்பட்டதான ஜெபிக்கிறவங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனம் நான் வாசிக்கிறேன் பாருங்க. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். சந்தேகமே இருக்கக்கூடாதுங்க. நீங்க சந்தேகத்தோடு எதையுமே கேட்கக்கூடாது. என் ஜபம் கேட்கப்படுமோ கேட்கப்படாதோ தெரியலையே, என் ஜபம் எப்போ என் ஜபத்துக்கு பதில் வரும், இப்ப நான் ஜெபம் பண்ணிட்டேன் எப்போ எனக்கு பதில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், உங்க விசுவாச அளவு எவ்வளவோ அதன்படிதான் உங்களுக்கான அற்புதங்களும் அதிசயங்களும் பதிலும் சீக்கிரமா கிடைக்கும். விசுவாசத்தின் படிதான் நீங்க ஜெபிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாம தேவனுக்கு பிரியமாய் இருக்கவே முடியாது. கூடாத காரியம் வேதம் சொல்லுகிறது. நீங்க விசுவாசத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணிட்டேன், நிச்சயம் எனக்கு தருவீங்க. நீங்க கடைசியா சொல்லணும் என்ன தெரியுமா, ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி, இந்த விண்ணப்பத்தின்படி நீர் எனக்கு செய்ய போவதற்காக நன்றி. ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஜெப விண்ணப்பத்தை தேவ சமூகத்துல வைத்து விட்டு அடுத்தது நீங்க என்ன பண்ணணும், ஆண்டவரே இந்த இந்த விண்ணப்பத்துக்கு நீங்க பதில் கொடுத்தபடினால நன்றி, இதை நான் பெற்றுக்கொள்ள போவதற்காக நன்றி, இதை நீ சாட்சியா நிறுத்த போவதற்காக நன்றி சொல்லி ஒரு ஒரு நாளும் வசனத்தை அறிக்கையிட்டு நினைப்பூட்டி நன்றி சொல்லி ஜெபித்து பாருங்க. நிச்சயம் சீக்கிரமா உங்க ஜெபத்துக்கு பதிலும் வரும். நீங்க வேண்டிக் கொண்டதை பெற்றுக்கொள்ளவும் செய்வீர்கள். விசுவாசத்தோடு முதல்ல வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. ரெண்டாவது இப்படி சொன்னீங்களேன்னு சொல்லி வசனத்தை அறிக்கை செய்யுங்க. மூணாவது விசுவாசத்தோடு நன்றி சொல்லி ஜெபித்து பாருங்க. உங்களுக்கு உடனே பதில் கிடைக்கும். நீங்க விரும்பினதையும் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அநேகருக்கு விசுவாசம் வாழ்க்கையில இருக்கிறது இல்ல ராஜா. ஆனா நம்ம இன்னார் இடத்துல கேட்கிறோம் என்று அறிந்து செபிக்கிற போது அதை பெற்றுக்கொள்வோம். அவரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும், நிச்சயம் அவர் தந்தருள்வார் என்கிற அந்த விசுவாசத்தோடு செபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர். ஏனெனில் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. விசுவாசத்துல அவங்கள வளர உதவி செய்யுங்க. அவங்க கேட்கிறத அவங்களுக்கு பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.